Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
2024 Lok Sabha தேர்தலில் கிட்டத்தட்ட 280 தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி முன்னிலை வகிக்குது. இதுல சில தொகுதிகளில் பாஜகவின் முன்னிலை மிக மிக குறைவாயிருக்குது. 2024 லோக்சபா தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருது. 543 தொகுதிகள் நாட்டில் உள்ளது. இதுல 272 தொகுதிகளில் வென்றால் ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில 2024 லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 280 தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி முன்னிலை வகிக்கிறாங்க. பாஜக மட்டுமே தனியா 238 தொகுதிகளில் முன்னிலை வகிக்குது. காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கிட்டோம்னா 98 இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. இந்தியா கூட்டணி 225 இடங்கள்ல முன்னிலை வகிக்குது. இப்போது இருக்கக்கூடிய ட்ரெண்ட் படி பார்த்தோம்னா லோக்சபா தேர்தலில் தொங்கு சட்டசபை உருவாகுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட எழுந்திருக்கு. இப்போது இருக்கக்கூடிய ட்ரெண்ட்ல பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ தற்போது முன்னணியில் இருக்கக்கூடிய 280 தொகுதிகளில் சுமார் 107 தொகுதிகளில் வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது 1000 வாக்குகளுக்கும் கீழே உள்ளது. இதுல பாஜக தனியாக 87 தொகுதிகள்ல 1000 வாக்குகளுக்கும் குறைவாகவே முன்னிலை பெற்றிருக்காங்க. இந்த இடங்கள்ல முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். இதுல உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கிட்டோம்னா அங்கு மட்டும் 15 தொகுதிகள்ல 1000க்கும் குறைவான வாக்குகளில் பாஜக முன்னிலை பெற்றிருக்காங்க. இங்கும் முடிவுகள் அடியோடு மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பீகார்ல சில இடங்கள்ல பாஜக குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல முன்னிலை பெற்றிருக்கு. இதனால தொங்கு நாடாளுமன்றம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உள்ளது. இதனால சில மாநில கட்சிகள் முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உதாரணமா சொல்லணும்னா தெலங்கானா ராஷ்டிர சமிதி, ஜெகன்மோகனின் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ரெண்டுமே பாஜக இந்தியா கூட்டணியில இல்லாத கட்சிகள். ரெண்டுமே தெலங்கானா ஆந்திராவில் முறையே வலிமையான கட்சிகளா இருக்காங்க. இவங்க அணி சேராத கட்சிகள் அப்படிங்கிறதுனால இந்த கட்சிகள் கிங் மேக்கராக உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. பாஜகவோட என்டிஏ கூட்டணி மற்றும் எதிர்கட்சிகளோட இந்தியா கூட்டணி ரெண்டுக்குமே மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்துல தெலுங்கானா ராஷ்டிர சமிதி, ஜெகன்மோகனோட ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், பிஜு ஜனதா தளம் ஆகியவை ஆதரவு கொடுக்கக்கூடிய கட்சிகள் தான் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலை ஏற்படும். இப்போது வரக்கூடிய தேர்தல் ரிப்போர்ட்டை வைத்து பார்க்கும்போது தொங்கு நாடாளுமன்றம் உருவாகலாம் அப்படின்னு சொல்லப்படுறதுனால இந்த அணி சேராத கட்சிகள் எங்கே செல்லும் அப்படிங்கறத வைத்தும் முடிவுகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்தியாவில் 543 தொகுதிகள் உள்ளது. இதுல 272 தொகுதிகளில் வெல்லக்கூடிய கட்சி தான் ஆட்சியை பிடிக்கும். இப்படிப்பட்ட நிலையில எந்த கூட்டணிக்கும் மெஜாரிட்டி கிடைக்காம போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உள்ளதா முதல் கட்ட சுற்றுகள் தெரிவிக்குது. கடைசி கட்டத்துல நெக் டு நெக் இடங்கள்ல யார் வெல்ல போறாங்களோ அவங்களுடைய கூட்டணிக்கு தான் அதிக வெற்றி வாய்ப்பு இருக்கும்.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.